தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நாகையில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். காடம்பாடி நகராட்சி பள்ளியில் உள்ள குழந்தைகள் அங்கன்வாடி மையத்திற்கு சென்ற அமைச்சர் கீதா ஜீவன் அங்கு குழந்தைகளுக்கு கற்பிக்கப்படும் பாடங்கள் குறித்து ஆசிரியையிடம் கேட்டறிந்தார். அப்போது ஆசிரியை நளினத்துடன் பாடல் சொல்லிக் கொடுக்க அதனை குழந்தைகள் ஒப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மழலைகளிடம் பள்ளி பாடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடல்கள் தெரியுமா என வினா எழுப்பினார். அதற்கு முத்தாய்ப்பாய் தலையை ஆட்டிய பள்ளி குழந்தைகள் அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் பள்ளி குழந்தைகள் அனைவரும் மழலை மொழியில் பாடலை கோரஸாக பாடி அசத்தினர். பள்ளி பாடத்தை பாடல் மூலம் பாடி அசத்திய பள்ளி குழந்தைகளை அமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு சாக்லேட் வழங்கினார். அதைத் தொடர்ந்து அங்கு குழந்தைகளுக்காக சமைக்க வைத்திருந்த முட்டைகள் மற்றும் பருப்புகளின் தரம் குறித்து சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆய்வு செய்து அங்கு குழந்தைகளுக்கு வைக்கப்பட்டிருந்த சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டு பார்த்தார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், நாகை சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷானவாஸ், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட இயக்குனர் ஜானிடாம் வர்கீஸ், நாகை நகர்மன்ற உறுப்பினர் மாரிமுத்து, அரசு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
புவனேஸ்வரி ஓடியா கோபி அவரே. எல்லோரும் பாருங்க, எல்லோரும் பாருங்க, சட்டப்பட்ட பொம்மைங்க, சட்டப்பட்ட பொம்மைங்க, தொப்பி வச்ச பொம்மைங்க, தொப்பி வச்ச பொம்மைங்க, பட்டனை தட்டி விட்டால், பட்டனை தட்டி விட்டால் நிக்காமல் ஓடுங்க, நிக்காமல் ஓடுங்க. சாவியை கொடுத்து விட்டால்
பிள்ளைங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு வேற ஏதாவது பாட்டு இருக்கா?
இருக்கு, பாடுவாங்க.
பிள்ளைங்க பழைய பாட்டு தான் பாடுவாங்க. பழைய பாட்டு.
அதோ பாரு, ஓடி பாடுங்க.
நீ மட்டும் பாடு, நீ மட்டும் பாடு.
அதோ பாரு.
எல்லாரும் கை தட்டுவோமா?
எல்லாரும் கை தட்டுங்க.
அடுத்து என்ன இருக்குது? கலவை சாதமா? என்ன சாதம்?
இன்னைக்கு பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு.